வணக்கம். புதியதொரு மருத்துவ சிந்தனையோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோ பதிவில் நான் டிஸ்கஸ் பண்ண போற டாபிக் Bronchial asthma, மூச்சிரைப்பு நோய் அல்லது ஈழை நோய் அப்படின்னு சொல்லுவோம். அது ஏன் வருது, அதற்கான அறிகுறிகள் என்ன அப்படிங்கிறத பத்தி இந்த வீடியோ பதிவுல சொல்ல போறேன். இது போன்ற பயனுள்ள மருத்துவ தகவல்கள், ஆரோக்கிய தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கணும் அப்படின்னு பிரியப்பட்டீங்கன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணுங்க. ஆக்சுவலா அந்த Bronchial asthma ஒரு உயிர்கொல்லியா அப்படின்னா கிடையாது. இது வந்து லைஃப் த்ரெட்டனிங் வந்து வராது. பட் ஒரு சில கண்டிஷன், இப்போ ஸ்டேட்டஸ் ஆஸ்மாட்டிகஸ் அப்படின்னு சொல்லுவோம், தொடர்ச்சியான வீசிங் இருக்கும் பொழுது நம்முடைய லைஃப் த்ரெட்டனிங்கா வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. இது யாருக்கெல்லாம் வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா ஏஜ் குரூப்பும் வரும். குழந்தைகளுக்கு வரும், அடலசன்ட்டுக்கு வரும், மிடில் ஏஜுக்கு வரும், ஓல்ட் ஏஜுக்கு வரும். ஆண் பெண் அப்படின்னு பார்க்கும் பொழுது பெண்களுக்கு அதிகமாக வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம் ஆகும். சரி, இந்த இது ரிப்பீட்டடா ரெக்கரண்டா வரக்கூடியது, ஒரு நாள்ல வந்துட்டு அப்படியே நிக்கிறது கிடையாது, தொடர்ச்சியாக ரிப்பீட்டடா வரும். எப்பெல்லாம் வந்து நம்ம அலர்ஜன் எக்ஸ்போஸ் பண்றோம், எப்பெல்லாம் நம்மளுக்கு இம்யூனிட்டி குறையுதோ அப்ப இந்த ப்ராப்ளம் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. சரி, இந்த Bronchial asthma எதனால வருது அப்படிங்கிறது முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா காரணத்தை தெரிந்தால்தான் அதை எப்படி நம்ம ப்ரிவென்ட் பண்ண முடியும் அப்படிங்கிறது நமக்கு புரியும். ஃபர்ஸ்ட் வந்து ஜெனட்டிக், பாரம்பரியமாக வரக்கூடிய ஒரு ப்ராப்ளம். அவங்க ஃபேமிலி ஹிஸ்டரி இருக்கு, மூன்று தலைமுறைக்கு நமக்கு வந்து டிரான்ஸ்மிட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இரண்டாவதாக நம்ம இருக்கக்கூடிய சூழல் சூழல் அதாவது வாழ்நிலை அப்படின்னு சொல்லுவோம். நம்ம குடும்ப வீட்டை சுத்தி வந்து ஏதாவது அலர்ஜன்ஸ் ஏதாவது இருக்குது, பர்டிகுலரா வந்து போலன்ஸ் கிரெயின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், பார்த்தீனிய செடிகள் நம்ம வீட்டை சுத்தி இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அந்த காற்று மகரந்த தூள்கள் காற்றின் மூலமாக நம்ம நுரையீரலை அடையும் பொழுது நமக்கு வந்து இந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்லது மெயின் ரோட்ல இப்ப டிராபிக் வண்டிகள் வந்து அதிகமா போகக்கூடிய மெயின் ரோட்ல நம்ம வீடு இருக்குங்கிறப்ப டஸ்ட் எக்ஸ்போஸ் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல வந்து நம்ம வீட்டுக்கு பக்கத்துல வந்து ஏதாவது குப்பை கொட்டுற இடம் அல்லது குப்பை எரிக்கக்கூடிய இடம் அல்லது வந்து ஃப்ளோர் மில்ஸ், இந்த மாவு மில் அப்படின்னு சொல்லுவோம், மர அறுவை மில், இந்த மாதிரி இருக்கும் பொழுது அதுல இருந்து வரக்கூடிய டஸ்ட் ஆனது நம்ம லங்ஸ் அஃபெக்ட் ஆகும் பொழுது நமக்கு இந்த Bronchial asthma வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே போல வீட்டுல வளர்க்கக்கூடிய செல்ல பிராணிகள், இப்போ வந்து டாகு, கேட் இதெல்லாம் நம்ம வளர்க்குறோம், பட் அதுல இருந்து வரக்கூடிய அந்த அலர்ஜன்ஸும் நம்மளை அஃபெக்ட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ஸ்மோக்கிங் அதிகமா பண்றவங்களுக்கு வரலாம். ஒபிசிட்டி, உடல் பருமனும் ஒரு முக்கிய காரணம். இதெல்லாம் வந்து நம்மளுடைய சுற்றுப்புற சூழல்னால வருவது. அடுத்து வந்து ப்ரொஃபஷனல் லைஃப், சில பேர் வந்து காட்டன் மில்லு, கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸ் அது மாதிரி எல்லாம் ஒர்க் பண்ணும் பொழுது அவங்களுக்கு இந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாருக்குமே வருமா அப்படிங்கிறது இல்லை, பட் யாருக்கு இம்யூனிட்டி குறைவாக இருக்கோ, சென்சிட்டிவ் டு ஆஸ்மா அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு தான் இந்த ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்ப யாருக்கெல்லாம் வரலாம், என்னென்ன காரணங்களால வரலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்.
அடுத்து வந்து ஆஸ்துமா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ப்ராப்பரா வந்து ஒரு ரெஸ்பிரேஷன், சுவாசம் எப்படி நடைபெறுகிறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சிம்பிளா வந்து எக்ஸ்பிளைன் பண்றேன். வெளிமண்டலத்துல இருந்து காற்று நமக்கு மூக்கு துவாரத்தின் வழியாக வந்து வாய்ப்பகுதி, தொண்டை பகுதி, லாரிங்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், குரல் வளை, அதுல இருந்து நுரையீரலை சென்றடைகிறது. அங்க மெயின் விண்டு பைப்பு, விண்டு பைப்ல இருந்து பிராங்கை பெரிய பிரான்ச்சு, அதுல இருந்து மல்டிபிளா வந்து பிராங்கியோல்ஸ் இருக்கு, அதுக்குள்ள லங்ஸ்ல போய் என்ட்ரி ஆகுது. அதுல இந்த பிக்சர்ல போடுறேன் பாருங்க, உங்களுக்கு சுவாச மண்டலம் எவ்வளவு கரெக்டா ஒர்க் பண்ணுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அடுத்து இது பர்டிகுலரா நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது அல்வியோலை அப்படிங்கிறது. அல்வியோலைங்கிறது வந்து என்னன்னா ஒரு காற்றுப்பை, அதை பக்கத்துல வந்து ரத்த நாளங்கள் இருக்கும். அங்கதான் வந்து அந்த கேஷியஸ் எக்ஸ்சேஞ்ச், அதாவது ஆக்சிஜன் எடுத்துக்கொள்ளப்படுகிறது, கார்பன் டை ஆக்சைடு வந்து அதுக்குள்ள போய் என்ட்ரி ஆகுது. ஸோ இந்த உள் சுவாசம், நம்ம காற்றை உள்ள இழுக்கிறோம்ல, அப்ப முக்கியமான ஒரு வேலை நடக்குது என்னன்னா நம்ம மார்பக பகுதியையும் வயிற்று பகுதியையும் பிரிக்கக்கூடியது உதரவிதானம் அப்படின்னு சொல்லக்கூடிய தசையினாலான ஒரு பை. இந்த பிக்சர் போடுறேன், நீங்க பாருங்க. நம்ம உள்ள வந்து இழுக்கும் பொழுது அந்த தசையானது மேல் கீழ் நோக்கி தள்ளப்படும். ஏன்னா மேல ப்ரெஷர் இருந்திருக்கும் போது கீழ் நோக்கி தள்ளப்படும். அதே போல நம்மளோட செஸ்ட் மசில்ஸ்ன்னு சொல்லுவோம், அதாவது விலா எலும்பு தசைகள், அதுவும் கீழ் நோக்கி தள்ளப்படுகிறது. இப்ப கீழ் நோக்கி தள்ளும் போது என்ன ஆகும், செஸ்டுடைய கேவிட்டி வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். மேக்சிமம் எவ்வளவு வால்யூம் ஆஃப் ஏர் வந்து நம்ம இன்ஹேல் பண்ண முடியுமோ, உள்வாங்க முடியுமோ வாங்குவோம். ஸோ அதை போல நான் சொன்னபடி அந்த பாதை, அதாவது மூக்கு துவாரம், வாய்ப்பகுதி, தொண்டை பகுதி, அதே மாதிரி குரல் வளை, விண்டு பைப்பு லங்ஸ்ல போய் என்ட்ரி ஆயிருது, அல்வியோலை ரீச் ஆயிருது. அப்ப அந்த அல்வியோலையில வந்து என்ன ஆகுதுன்னா அடுத்து அங்க இருந்து நம்ம ரத்த நாளங்கள் மூலமாக நமக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து எடுத்து செல்லப்படுகிறது, எல்லா செல்களுக்கும் வந்து போகுது. அப்ப அங்கிருந்து கலெக்ட் பண்ணக்கூடிய அந்த கார்பன் டை ஆக்சைடு அகெயின் வந்து ரத்த நாளங்கள் மூலமாக அல்வியோலையை வந்து ரீச் ஆயிருது. ஸோ இப்போ அல்வியோலையில வந்து அக்யூமுலேட் ஆக ஆக என்ன ஆகும், ப்ரெஷர் வந்து இன்க்ரீஸ் ஆகும். அப்ப அந்த உதர விதானம் என்ன செய்யுது, முதல் நடந்ததுக்கு ஆப்போசிட்டா மேல் நோக்கி தள்ளப்படுகிறது. மேல் நோக்கி தள்ளும் பொழுது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக வெளிமூச்சு வழியாக வெளியேறுகிறது. ஸோ இப்படிதான் உள் சுவாசம் வெளி சுவாசம் இயற்கையாக நடைபெறுகிறது. இதை நம்ம யாருமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. இது ஆட்டோனமிக் அப்படின்னு சொல்லுவோம், இயற்கையாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த ப்ராப்ளம் வந்து எப்ப வருதுன்னா, நான் மேற்சொன்ன அலர்ஜென்ஸ், ஏதோ ஒரு அலர்ஜென்ஸ் வந்து நமக்கு அஃபெக்ட் ஆகுது, என்ட்ரி ஆகுது, லங்ஸ்குள்ள போகுது அப்படிங்கிறப்ப அந்த ரெஸ்பிரேஷன், சுவாசம் வந்து தடைபடுது. இப்ப அந்த அலர்ஜன் உள்ள போகுதுன்னு வச்சுக்கோங்களேன், மூன்று முக்கியமான விஷயங்கள் நடக்கும். ஃபர்ஸ்ட் வந்து இன்ஃப்ளமேஷன் அப்படின்னு சொல்லுவோம், அதாவது வீக்கமடைதல். உள்புற இருக்கக்கூடிய அந்த தசைகள் எல்லாமே வந்து வீக்கமடையும் பொழுது அந்த ஸ்பேஸ் நேரோ, உள்ள போகக்கூடிய காற்று போகக்கூடிய பாதை வந்து ரொம்ப சுருங்கிரும். அப்ப ப்ரெஷரைஸ் பண்ணி வெளியேறதுனாலதான் அந்த விசிலிங் சவுண்டு அதெல்லாம் வந்து நமக்கு கிரியேட் ஆகுது. பொதுவா வந்து ஆஸ்துமா என்னென்ன அறிகுறிகள் இருக்கும், நம்ம செஸ்ட் ஹெவினஸ், அதாவது மார்பக இறுக்கம் ஃபர்ஸ்ட் வந்து உண்டாகும். அதே மாதிரி நடந்தால் பேசினால் மூச்சு வாங்குறது, இருமல் ஸ்பெசிஃபிக்கா வந்து பாத்தீங்கன்னா இரவு இரவு அல்லது காலை அந்த மாதிரி வரும். ஒரு வீசிங் சவுண்டு வந்து கிரியேட் ஆகும். இப்போ வந்து என்னென்ன அறிகுறிகள் எல்லாமே பார்த்துட்டோம். இதை எப்படி ப்ரிவென்ட் பண்றது? இப்போ அலர்ஜன்ஸ் அப்படிங்கிறப்ப வந்து நம்ம ஏற்கனவே சொன்னோம், முடிஞ்ச அளவு டாக் கேட் வந்து நியர்பை இல்லாம பாத்துக்கலாம். அதே மாதிரி சுற்றுப்புற சூழலை வந்து தூய்மையா வச்சுக்கலாம், வீடையும் வந்து மெயின்டைன் பண்ணலாம். இப்ப நம்ம தொழில் வந்து அதுதான் அப்படிங்கிறப்ப வந்து நமக்கு அது பாதிப்பு இருக்கு அப்படிங்கிறப்ப நம்ம யோசிச்சு நம்ம வேலையை விட்டு நீக்கலாம். அதே மாதிரி ஸ்மோக்கிங் அப்படிங்கறத நம்ம அவாய்ட் பண்ணணும். வெயிட் வந்து கண்ட்ரோல்ல வைக்கணும். ஸ்ட்ரெஸ் ஒரு முக்கிய காரணம். எல்லாம் நன்மைக்கே அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம லைஃப் வந்து ஸ்மூத்தா போகும். இப்போ ஓவரால் தெரிஞ்சுக்கிட்டோம். இன்னொரு முக்கியமான விஷயம், லைஃப் ஸ்டைல்ல என்னென்ன சேஞ்சஸ் கொண்டு வரணும். எப்பயுமே நம்ம பாடி வந்து ஒரு ஹார்மனி, அதாவது ஒழுங்கா அது ரித்தமிக்கா வேலை பார்த்தா எந்த டிஸ்டர்பன்ஸும் பண்றது இல்லை. பட் நம்ம அப்நார்மலா போகும்போது தான் பிரச்சனைகள் வருது. தூக்கம் மிகவும் அவசியம். எயிட் ஹவர்ஸ் வந்து கட்டாயம் தூங்கணும். அதே மாதிரி ஹெல்த்தி ஃபுட்டு ரொம்ப முக்கியம். என்ன ஃபுட்டு எடுக்கலாம், என்ன ஃபுட்டு எடுக்கக்கூடாது அப்படிங்கறத நான் அந்த பிக்சர்ல போட்டிருக்கேன் பாருங்க. முடிந்த அளவு ஆஸ்மாட்டிக் பேஷண்ட் வந்து வறுத்து பொரித்த உணவுகள், அதே மாதிரி மசாலா ஐட்டங்கள், அதே மாதிரி இரவு நேரத்துல வந்து நீர்ச்சத்து உள்ள உணவுகள் அவாய்ட் பண்றது நல்லது. முக்கியமா வந்து two to three hours before bed time வந்து எடுத்துக்கிறது நல்லது. அதே மாதிரி பாயில்டு ஃபுட்டு எடுத்துக்கொண்டாலும் நல்லது. அதே மாதிரி பயிற்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது வாக்கிங் வந்து பெஸ்ட். வாக்கிங் ரன்னிங் பண்ணும்போது லங்ஸ் உடைய கெப்பாசிட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும். முக்கியமா யோகா வந்து ஸ்பெசிஃபிக்கா அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். நிறைய போசஸ் இருக்கு, நான் அந்த பிக்சர் போட்டிருக்கேன் பாருங்க. பட் பொதுவா வந்து யோகா வந்து நீங்க ப்ராப்பரா ட்ரெயின்டு பர்சன்ட்ட ஆன்லைன்ல கத்துக்குவீங்களோ நேரா போய் கத்துக்குவீங்களோ அது ப்ராப்பரா ரெகுலேட் பண்ணிட்டே வந்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா லங்ஸுடைய கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் ஆகும். இம்யூனிட்டி வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஃபைனலா மெடிகேஷன்ஸ் அப்படின்னு வரும்பொழுது எங்களுடைய ஹோமியோபதிக் ட்ரீட்மெண்ட்ல வந்து இதுக்கு கம்ப்ளீட் கியூர் இருக்கு. மெயினா வந்து நம்முடைய லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ், அதே மாதிரி யோகா பண்ணணும் அல்லது ப்ராக்டிஸ் பண்ணணும். அதே மாதிரி வந்து மெடிசன் எடுத்துக்கும் பொழுது கம்ப்ளீட்டா வந்து கியூர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு Bronchial asthma பத்தி ஒரு பேசிக்கான தகவல்கள் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த டாபிக் ரிலேட்டடா ஏதாவது டவுட்ஸ் இருக்கு அப்படின்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க, உங்களுக்கு உரிய தகவல்கள் அளிக்கப்படும். மீண்டும் புதியதொரு மருத்துவ சிந்தனையோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.